ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தார். கடினமான உழைப்பாளியான அவர் தினமும் அதிகாலையில் எழுந்து தூரத்தில் இருக்கும் கிணற்றுக்கு தண்ணீர் கொண்டு வர செல்வார். அவர் தோளில் ஒரு மரக்கட்டை வைத்து அதன் இரு முனைகளிலும் இரு மண்பானைகளை வைத்து கட்டியிருப்பார். அதில் ஒரு மண்பானை மிகவும் நன்றாக இருக்கும். மற்றொரு மண்பானை ஓட்டை. அதனால் வீட்டுக்கு வரும் வழியிலேயே அனைத்து நீரும் கசிந்துவிடும். ஆனால் நல்ல மண்குடமோ ஓட்டை மண்குடத்தை பார்த்து எப்பொழுதும் கேலியும் கிண்டலும் செய்யும். கிணற்றிலிருந்து உன்னில் நிரப்பி கொண்டு வரும் தண்ணீர் எல்லாம் வீணாக கசிந்து விடுகிறது. விவசாயிக்கு அது பயனற்று போய்விடுகிறது என்று கூறிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஓட்டை மண்குடம் எதுவுமே பேசாது. உள்ளுக்குள் கவலைப்பட்டு கொண்டே இருக்கும். தினமும் இந்த கேலியும் கிண்டலும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஓட்டை மண்குடம் தன்னை மதிப்பில்லாதவனாக உணரத் தொடங்கியது. ஒரு நாள் அது தாங்கிக் கொள்ள முடியாமல் விவசாயியிடம் கேட்டது. அழுது கொண்டே, என்னை மன்னியுங்கள், நான் எதற்கும் பிரயோஜனமில்லாதவன் என்று கூறியது. நான் ஓட்டையாக இருப்பதால் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வரும் தண்ணீர் எல்லாம் கீழே வீணாகி போய்விடுகிறது என்று கூறியது. ஆனால் நீங்கள் ஒருபோதும் என்னை ஒன்றும் சொல்லியதில்லை, எனக்கு வெட்கமாக உள்ளது என்று கூறியது. விவசாயி சிரித்துக்கொண்டே, அட, அதற்குத்தான் கவலையாக இருக்கிறாயா? நாளை உனக்கு ஒரு விஷயம் காட்டுகிறேன். அதற்கப்புறம் நீ எதற்கும் பயனற்றவன் என்று யோசனை செய்ய மாட்டாய் என்று கூறினார். மறுநாள் விவசாயி இரு குடங்களையும் எடுத்துக்கொண்டு தண்ணீர் எடுக்கச் சென்றார். அப்பொழுது சாலையின் இரு பக்கங்களிலும் நீ கவனமாக பார் என்று கூறினார். ஓட்டைக்குடம் குனிந்து பார்த்தது. அங்கே சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், இளஞ்சிவப்பு, ரோஸ் என வண்ண வண்ண கலர்களில் பூக்கள் பூத்து குலுங்கின. பூக்கள் காற்றில் ஆடுவது தாலாட்டு பாடுவது போல் இருந்தது. ஓட்டைக்குடம் பூக்களின் அழகை ரசித்து கொண்டே வந்தது. ஆனால் வீட்டுக்கு சென்றவுடன் தண்ணீர் குறைந்திருப்பதை பார்த்து மீண்டும் கவலைப்பட ஆரம்பித்தது. இன்றும் நான் ஒழுகிக் கொண்டே வந்ததால் உங்களால் முழு குடத்தையும் வீட்டுக்கு கொண்டு வர முடியவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டே விவசாயியிடம் கூறியது. விவசாயி ஓட்டை மண் குடத்திடம், என் செல்ல மண்குடமே, நீ இன்னும் கவனிக்கவில்லையா என்று கேட்டார். மலர்களெல்லாம் உன் பக்கத்தில் தான் பூத்திருந்தன, எதிர்பக்கத்தில் இல்லை என்று கூறினார். ஓட்டைக்குடம் ஆச்சரியப்பட்டு, ஏன் என் பக்கம் மட்டும் என்றது.
விவசாயி ஓட்டை மண் குடத்தை அன்புடன் பார்த்து, உனக்கு ஓட்டை இருப்பதை ஏற்கனவே நான் அறிந்திருந்தேன். ஆதலால் நீ இருக்கும் பக்கங்களை நான் விதைகளை போட்டிருந்தேன் பல மாதங்களுக்கு முன்பே. நீ உனக்கு தெரியாமலேயே அவைகளுக்கு தினமும் தண்ணீர் ஊற்றினாய். உன்னால் தான் இன்று அவை பூத்து குலுங்கி வண்ணமயமாக காட்சியளிக்கிறது என்று கூறினார். ஓட்டைக்குடம் மீண்டும் அழுதது. சோகத்தால் அல்ல, ஆனந்தத்தால். விவசாயி கூறினார், உன் குறைபாடு காரணமாக நீ மிகவும் வருத்தப்பட்டாய். இந்த உலகத்தில் குறையில்லாத மனிதர்கள் என்று எவரும் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குறை உண்டு. அதுவே ஒரு சில நேரம் அவர்கள் பலமாகவும் மாறும். உன்னை நீ மதிக்க கற்றுக்கொள் முதலில் என்று கூறினார். ஓட்டை மண்குடம் முதன் முதலில் கர்வமாய் தலை நிமிர்ந்து நின்றது.